வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி விநாளன் காளையார் கோவிலில் மாட்டுப் பொங்கல் தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்த எம் முருகன் மாட்டுப் பொங்கல் தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது காளையார் கோவிலில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டது இதில் மாட்டுக்கும் சிறப்பு அம்சமாக யானைக்கும் பொங்கல் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைந்து பலரும் கலந்து கொண்டனர் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் என்னோட லைனிங் கான்செக்ட் நடக்க போகுது அண்ட் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் ரீச் ஆக போகுது அண்ட் இந்த ஷோ ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜேசன் சிஸ்டர் அண்ட் சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் தானியம் பண்ணுறேன் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேரில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ அது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம் வயது இருக்குது ஸோ மறக்காமல் போய் போய் புக் பண்ணிடுங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச் ஹலோ மலேசிய மக்களே வணக்கம் சேனா மீட் பண்றது பாடி உங்களர்டைன் பண்றதுக்கும் நானும் வரேன் அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா தீப்தி சுரேஷ் பரமேஷ் அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பர்பார் பண்ண போறாங்க எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க

ശവം പേ ശവം പേസൊന്നും അഴറവ എനക്ക് കലക്കർ ആക്സിജൻ അളവാരവും സ്റ്റാറവ അവൻ താ எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர்சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர்சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க ஐ எம்யூர் இட்ஸ் பி பியூட்டிஃபுல் ஷோ அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம் புக் பண்ணிக்கோங்க அண்ட் சூப்பர் எக்ஸைட்டட் டு பர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துருங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது எயிட்ஸ் கணக்கில் கழக இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்